சிவன் மூன்றையும் கடவுளாக கருதி
சிவன் மூன்றையும் கடவுளாக கருதி வணங்க மாட்டேன்.
வணங்க மாட்டேன். ராமன், கிருஷ்ணன் இரண்டும் இறைவனின் அவதாரம் என
ராமன், கிருஷ்ணன் இரண்டும் இறைவனின் அவதாரம் என எண்ணி வணங்க மாட்டேன்.
எண்ணி வணங்க மாட்டேன். கணபதி, கௌரி மற்றும் இந்து தேவதைகளை தெய்வங்களாக ஏற்று வணங்க மாட்டேன்.
கணபதி, கௌரி மற்றும் இந்து தேவதைகளை தெய்வங்களாக ஏற்று வணங்க மாட்டேன்.
கடவுள் பிறந்ததாகவோ
கடவுள் பிறந்ததாகவும் அவதாரம் எடுத்ததாகவும் நம்ப மாட்டேன்.
அவதாரம் எடுத்ததாகவோ நம்ப மாட்டேன். மகாவிஷ்ணுவின் அவதாரம்தான் புத்தர் என்ற விஷமத்தனமான பிரசாரத்தை எதிர்த்து முறியடிப்பேன்.
மகாவிஷ்ணுவின் அவதாரம்தான் புத்தர் என்ற விஷமத்தனமான பிரசாரத்தை எதிர்த்து முறியடிப்பேன்.
இறப்பு நிகழ்ச்சியில் இந்து மத சடங்குகளை செய்ய மாட்டேன்.
இறப்பு நிகழ்ச்சியில் இந்து மத சடங்குகளை செய்ய மாட்டேன்.
புத்தரின் போதனைகளையும்
புத்தரின் போதனைகளையும் நெறிகளையும் மீற மாட்டேன்.
நெறிகளையும் மீற மாட்டேன். பார்ப்பானர்களின் எந்த ஒரு ஆச்சார செயலையும்
பார்ப்பனர்களின் எந்த ஒரு ஆச்சார செயல்களையும் அனுமதிக்க மாட்டேன்.
அனுமதிக்க மாட்டேன். மானுட சமத்துவத்தை நம்புவேன்.
மாணவ சமத்துவை நம்புவேன்.
சமத்துவத்தை நிலைநிறுத்த முழுமூச்சாக பாடுபடுவேன்.
சமத்துவத்தை நிலைநிறுத்த முழு மூச்சாக பாடுபடுவேன்.
புத்தரின் எட்டு வழிநெறிகளை நம்பிக்கையோடு பின்பற்றுவேன்.
புத்தரின் எட்டு வழிநெறிகளை நம்பிக்கையோடு பின்பற்றுவேன்.
புத்தரின் பத்து தம்ம போதனைகளை ஏற்று செயல்படுவேன்.
புத்தரின் பத்து தம்ம போதனைகளை ஏற்று செயல்படுவேன்.
எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் காட்டி பாதுகாத்து வாழ வைப்பேன்.
எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் காட்டி பாதுகாத்து வாழ வைப்பேன்.
பொய் பேச மாட்டேன்.
பொய் பேச மாட்டேன்.
களவு செய்ய மாட்டேன்.
தவறு செய்ய மாட்டேன்.
உடல் இன்பத்துக்காக
உடல் இன்பத்துக்காக
தவறுகள் இழைக்க மாட்டேன்.
தவறுகளை ஏற்க மாட்டேன்.
மது அருந்த மாட்டேன்.
மது அருந்த மாட்டேன்.
புத்தரின் அன்பு, அறிவு, பரிவு ஆகிய உயரிய நெறிகளின் அடிப்படையில் என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முயற்சி செய்வேன்.
புத்தரின் அன்பு, அறிவு, பரிவு ஆகிய உயரிய நெறிகளின் அடிப்படையில் என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முயற்சி செய்வேன்.
மனித நேயத்துக்கு முரணான சமத்துவம் இல்லாத
மனித நேயத்துக்கு முரணான சமத்துவம் இல்லாத கேடுகெட்ட இந்து மதத்தை விட்டொழித்து இன்று முதல் மேன்மைமிகு
கேடுகெட்ட இந்து மதத்தை விட்டொழித்து இன்று முதல் மேன்மைமிகு பௌத்தத்தை தழுவிக்கொள்கிறேன்.
பௌத்தத்தை தழுவிக் கொள்கிறேன்.
புத்தரும் அவர் தம்மமும் உண்மையான மார்க்கம் என்று
புத்தரும் அவர் தம்மமும் உண்மையான மார்க்கம் என்று உறுதியாக ஏற்கிறேன்.
உறுதியாக ஏற்கிறேன். இன்று மறுவாழ்வு பெற்றதாக நம்புகிறேன்.
இன்று மறுவாழ்வு பெற்றதாக இருக்கிறேன்.
புத்தரின் கொள்கை கோட்பாட்டுக்கு
புத்தரின் கொள்கை கோட்பாட்டிற்கு ஏற்ப
ஏற்ப இன்று முதல் செயல்படுவேன்.
இன்று முதல் செயல்படுவேன்.
ஜெய்பீம்.
ஜெய் பீம்.